கோயமுத்தூர் சகோதயா காம்ப்ளக்ஸ் சார்பாக நடைபெற்ற மினி மாரத்தான் போட்டியில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் போதைப் பொருட்கள் பயன்பாட்டை ஒழிப்பதற்கு தமிழக அரசு தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே இது குறித்த விழிப்புணர்வை தனியார் அமைப்பினரும் பல்வேறு நிகழ்ச்சிகள் வாயிலாக ஏற்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் இதன் ஒரு பகுதியாக கோயமுத்தூர் சகோதயா காம்ப்ளக்ஸ் சார்பாக மாரத்தான் போட்டி நேரு ஸ்டேடிய வளாகத்தில் நடைபெற்றது. Run Against Drugs எனும் தலைப்பில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் கோயமுத்தூர் சகோதயா ஸ்கூல் காம்ப்ளக்ஸ் சேர்பர்சன் நவமணி, தலைவர் சுகுணா தேவி, செயலாளர் நிர்மலா, இணை செயலாளர் சாம்சன், விளையாட்டு ஒருங்கிணைப்பாளர் ஞான பண்டிதன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் அபிஷேக் ஜாக்சன், அரசு பெரியசாமி, கவிதா, விஜய்சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் மாரத்தான் போட்டியை கோவை மாநகர காவல்துறை தெற்கு பகுதி துணை ஆணையர் சரவணகுமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த மாரத்தான் போட்டி மூன்று கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர் என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்றது. இதில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
Is very much.
Under seventeen years boys. Stop, stop, stop.
ரொம்ப சீரியஸா இருக்கு. ரேஸ் ரொம்ப சீரியஸா இருக்கிறாங்க.
Under nineteen years girls. Under fourteen years boys.
எல்லாமே சிறந்த ஒரு போட்டி இருக்கு. பா, மஞ்சள் நிறத்துல வராங்க பாருங்க. நல்லா கிளாப் பண்ண பாருங்க. வந்து அனை Slow, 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 slow. Slow, slow, slow. Super good.
Slow, slow.
Slow, slow, very good.
Any participants, L K G children. Under fourteen years girls. Around
கோயமுத்தூர் சகோதயா என்ற ஒரு அமைப்பு வந்து இதில் இது வந்து ஒரு ரைட் டைமில் நாங்கள் இதை இது பண்ணுறோம். ஏன்னா ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணோம். நிறைய பேர், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இதில் வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். அந்த டைமில் வந்து இது மாதிரி.
மினி மேரத்தான் ரன் அகெயின்ஸ்ட் ட்ரக்ஸுங்கிற தீமில் நம்ம கோயம்புத்தூர் சகோதயா ஸ்கூல்ஸ் காம்ப்ளெக்ஸ், அதுக்கு கீழே ஒரு ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ஸ்கூல்ஸ் இருக்கும். அந்த ஸ்கூல் கன்சார்ட்டியம் ரெப்ரஸன்டேட்டிவாக இந்த ரேஸை நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறோம். இந்த மினி மேரத்தானில் four kilometres, three kilometres, four kilometres, five kilometres அப்படின்னு டிஃப்ரெண்ட் டிஸ்டன்ஸில் under fourteen, under seventeen, under nineteen அப்படிங்கிற கேட்டகரியில் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரன் பண்ணுறாங்க. ஒரு க்ளோஸ் டு தௌசண்ட் பார்ட்டிசிபென்ட்ஸ் இந்த ஈவெண்ட்டில் ரன் பண்ணுறாங்க. இது வந்து நம்ம சகோதயாவுடைய ஒரு ரெகுலர் ஈவெண்ட், எவ்ரி இயர் இந்த மாதிரி.